ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம Star Galattaல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, sakthivel சீரியலில் வரக்கூடிய velavan அப்படின்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றியான biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்களுடைய ஒரிஜினல் நேம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா பிரவீன் ஆதித்யா அப்படிங்கிறது தான். இவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் வந்துட்டு பிறந்திருக்காங்க. இவங்க பிறந்தது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சொந்த ஊரான கோவையில் தான் வந்துட்டு பிறந்திருக்காங்க. தென் இப்போ அட் ப்ரெசென்ட்லி அவங்க இருக்கிறது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் தான். இவர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாடல் ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இவருடைய ஃபர்ஸ்ட் மூவி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அப்புச்சி கிராமம் அப்படின்ற படத்தில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இவர் என்ட்ரி ஆயிருக்காரு. அதுக்கப்புறம் பெருசாக பட வாய்ப்புகள் எல்லாமே வந்துட்டு அவருக்கு கிடைக்கல. அப்படி இருந்தாலுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன ரோல்ஸு, சைடு ஆக்டராக தான் வந்துட்டு நிறைய மூவிஸ்ல வந்துட்டு நடிச்சிருக்காரு. ரீசெண்டாக மாஸ்டர் மூவியில் இவரை நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இவர் வந்துட்டு ஒரு வில்லன் ரோல் வந்துட்டு மாஸ்டர் மூவியில் பண்ணியிருப்பாரு. ஸோ நல்லாவே இருக்கும். அப்புச்சி கிராமம் படத்தில் பார்த்த மூஞ்சியா இப்போ sakthivel சீரியலில் இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. இப்போ அட் ப்ரெசென்ட்லி vijay tv-யில் ஒளிபரப்பாகிட்டு இருக்கக்கூடிய sakthivel அப்படின்ற சீரியலில் ஹீரோ கேரக்டர் எல்லாமே வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் மீடியாக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காரு. ஸ்டார்டிங்கில் அவருக்கு பெருசாக எந்த வாய்ப்புகளுமே கிடைக்கல. அதுக்கப்புறமா ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு படம் அப்படின்னா அது வந்துட்டு அப்புச்சி கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கப்புறமும் வந்துட்டு இவருக்கு பெருசாக வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கல. ஆனால் இவருடைய முயற்சி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கைவிடாமல் அடுத்தடுத்து ஏதாவது சின்ன ரோலில் கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரிலாமே வந்துட்டு இவர் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்போ அவருடைய பலன் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா vijay tv-யில் ஒரு மெயின் ரோலில் வந்துட்டு சூப்பரான ஆக்டிங்கில் ஒரு சீரியலுமே வந்துட்டு இவர் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. இவர் இப்போ அட் ப்ரெசென்ட்லி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேரிட் தான். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்துட்டு முப்பத்தி நாலு வயசாகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. இவரோட மேரேஜ் ஃபோட்டோஸ் தான் நீங்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ sakthivel அப்படின்ற சீரியல் இருக்கு இல்லையா, இது வந்துட்டு தெலுங்குல ஆல்ரெடி ரிலீஸ் ஆன ஒரு சீரியல் தான். அதாவது பிரேமா அப்படின்ற ஒரு சீரியலோட ரீமேக் தான் வந்துட்டு sakthivel அப்படின்றது. இவர் வந்துட்டு கிராஜுவேட் முடிச்சிருக்கிறாரு. அதாவது பிரவீன் ஆதித்யா பார்த்தீங்க அப்படின்னா கிராஜுவேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்காருங்க. இவர் சீரியல்ஸ் அது மட்டும் இல்லாமல் மூவிஸ் மட்டும்தான் பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. நிறைய வெப் சீரியல்ஸுமே பண்ணியிருக்காரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா door number four nought three அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ்மே பண்ணியிருக்காரு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இவருடைய ஆக்டிங் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்துட்டு பிடிச்சிருக்கும். ஏன்னா யதார்த்தமான ஒரு கிராமத்து ஆக்டிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ உங்களில் எத்தனை பேருக்கு இவரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்துட்டு பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.